He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஎஸ்கேயோட ரசிகர் நான் சொல்கிற விஷயம் நீங்கள் செய்யுங்க, அது மட்டும் நடக்கலை அப்படின்னா என்னுடைய வீட்டை நான் சிஎஸ்கேக்கு எழுதி வச்சிடறேன் அப்படின்னு சொன்னது வந்து பரபரப்பாக இணையத்தில் ரொம்பவே சூடான ஹாட் டாப்பிக்காக பேசப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு போட்டியில் மட்டும் மும்பையை ஜெயிச்சாங்க. அதுக்கு அடுத்ததாக வரிசையாக 4 தோல்வி, மீளவே முடியாத நிலையில் சிஎஸ்கே ரசிகர்களாலேயே கடுமையாக விமர்சனம் செய்யப்பட்டு ட்ரோல் செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் போன மேட்ச் வந்து ஜெயிக்கிறதுக்கான ஒரு இன்டென்ட்டே இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக ஆடி டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடி தோத்தது வந்து ரசிகர்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பையே உண்டு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து நேற்று நடந்த பஞ்சாபுக்கு எதிராக நடந்த போட்டியில் 18 ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப்கிட்ட ஒரு தோல்வியை தழுவிட்டாங்க. இப்போ இந்த தோல்விக்கு பிறகு தான் ஒரு சிஎஸ்கே ரசிகர்கள் வந்து பேசியிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, சுத்தி நின்று ஊரே பார்க்க அப்படின்னு சொல்லி பிஜிஎம் போட்டால் மட்டும் 2 பாயிண்ட் கொடுத்துட மாட்டாங்க ப்ரோ. நீங்கள் விளையாடணும், விளையாண்டு ஜெயிக்கணும், அப்போ தான் 2 பாயிண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகணும் அப்படின்னா பாகுபலி மாதிரியான படங்களை போய் பாருங்க, கூஸ் பம்ப்ஸ் ஆகும். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றுமே செய்ய முடியாது. தோனி முன்னாடி இறங்குனா கலட்டு கலட்டுன்னு கலட்டிடுவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம என்னன்னு பார்த்தா அவர் அதிகபட்சமாக கையில் போட்டிருந்த க்ளவுஸை கலட்டினார். ஸ்பின் பந்து போட வரும்போது தலையில் உள்ள ஹெல்மெட்டை கலட்டினார். இதை தவிர வேறு ஒன்றத்தையும் அவர் கலட்டலை அப்படின்னு சொல்லி நொந்து போய் சொல்லியிருக்காங்க மனுஷன். கூடுதலாக ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எத்தனையோ இளம் பிளேயர்கள் வந்து வெளியில் உட்கார வச்சிருக்கீங்க, அவங்கள வந்து எடுத்து விளையாட விட்டா கூட நல்லா ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக ராசிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிளேயர் இருக்காப்புல, நீங்கள் அவருக்கு எடுத்து வாய்ப்பு கொடுங்க, 2 போட்டி வாய்ப்பு கொடுங்க. அவர் நல்லா ஆடலை அப்படின்னா என்னுடைய வீட்டை, என்னுடைய சொந்த வீட்டை நான் சிஎஸ்கேக்காக எழுதி வச்சிடுறேன். இதை வந்து ருத்ராஜ்கிட்ட நான் சொன்ன விஷயத்தை எப்படியாவது கன்வே பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறான்னா மனுஷன் எந்த அளவுக்கு ஆதங்கப்பட்டு பாதிக்கப்பட்டு சிஎஸ்கே மேலே நொந்து போய் பேசியிருக்காப்புல அப்படிங்கிறத நம்மளால் புரிய முடியுது. இது வந்து அந்த ஒரு ரசிகரோட ஆதங்கம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சிஎஸ்கே ரசிகர்களுடைய ஆதங்கமும் அப்படிதான் இருக்குது. இதுதான் இப்போ இணையத்தில் பயங்கர பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.